வணக்கம், big topic with Karthick MaayaKumar. வட கொரியால உணவு பற்றாக்குறை தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த அளவு மோசமான வரலாறுக்கான உணவு பற்றாக்குறை ஏற்பட என்னென்ன காரணம்? கிம் ஜாங் உன் இப்போ ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு மக்களுக்கு, யாரும் கனவுல எதிர்பார்க்காத உத்தரவு. அது என்ன? இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வடகொரியா விசித்திரமான பழக்க வழக்கங்களுக்கும் ஒரு சர்வாதிகாரிய தலைவராக கொண்டிருக்கிறதுலையும் அடிச்சிக்க முடியாத நாடு வடகொரியா. அந்த வடகொரியால இப்போ உணவு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குங்க. தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு இப்போ அந்த சினாரியோ அதுதான். இந்த உணவு பஞ்சம், உணவு பற்றாக்குறை இதெல்லாம் ஏற்படுறத ரெண்டு காரணிகளை அடிப்படை வச்சு புரிஞ்சுக்கலாம். ஒன்று இயற்கை சார்ந்த காரணி, இன்னொன்று செயற்கையான காரணி. இயற்கையான காரணினா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பொருள் உற்பத்தி அதிகமாக இருக்காது, உள்ள இறக்குமதி இருந்திருக்காது, அதனால இந்த உணவு பற்றாக்குறை, உணவு பஞ்சம் ஏற்படுறது வழக்கம் தான். இதில் செயற்கையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேருந்து உணவு நம்மளுக்கு கிடைக்காம போயிடுமோ, அப்படி இல்லைன்னா எங்கேருந்து பணம் நம்ம இதனால் அதிகமாக சம்பாதிக்க முடியாமல் போயிடுமோ அப்படின்ற பயத்தின் காரணமாக இருக்கிற உணவுகளை தேக்கம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது போல் ஒருத்தர் தேக்கி வச்சுட்டே இருந்தாருன்னா வெளியே மக்களுக்கான உணவுப் பொருள் கிடைக்காது இல்லையா? இது செகண்ட் காரணிங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் இப்போ வட கொரியாவை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்க உணவு பற்றாக்குறை அப்படின்ற பேரில். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பண வீக்கம் அப்படின்ற கான்செப்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. போன வாரம் நீங்கள் மார்க்கெட் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, போயிட்டு ஒரு கிலோ தக்காளியை நீங்கள் 30 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. அதே மார்க்கெட்டில் அதே கடையில் நீங்கள் இன்றைக்கி போயிட்டு அதே தக்காளியை வாங்குறதா இருந்தீங்கன்னா 300 ரூபாய் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். புரியுதா? பொருளுக்கு நிகரான பணத்தோட பலம் அங்கே மதிப்பு இழக்குது, பணம் வீக்கம் அடையுது. இதை தான் பண வீக்கம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. நீங்கள் முன்னாடி ஒரு பொருளை எந்த அமௌண்ட் கொடுத்து வாங்கிட்டு இருந்தீங்களோ அதே அமௌண்ட்டை நம்ம திரும்ப கொடுத்தாலும் அந்த பொருள் நம்ம கைக்கு கிடைக்காது. இதை தான் பணவீக்கம்னு சொல்லுவோம். இப்பேற்பட்ட பணவீக்கம் வடகொரியா முழுக்கவே பாட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. இதை இன்னும் தெளிவாக உங்களுக்கு புலப்படுத்துறதா இருந்தா, வட கொரியால ஒரு கிலோ வாழைப்பழத்தோட விலை எவ்வளோ தெரியுமா? 3335 ரூபாய். நினச்சி பார்க்க முடியுதா? இதுதாங்க சினாரியோ. இதுக்கு அடுத்தபடியா இந்த பிளாக் டீ இருக்குல்லங்க, இது ஒரு பாக்கெட் விலை அங்க 5190 ரூபாய். இது எல்லாம் விட்டுருங்க, அல்டிமேட்டா ஒரு பேக் காஃபியோட விலை எவ்வளோ தெரியுமா? 7414 ரூபாய். இவ்வளோ விலை கொடுத்து அங்கே மக்களால் பொருட்களை வாங்க முடியுமா? அதை வாங்கினாலும் மனசு நிம்மதியாக சாப்பிட முடியுமா? ஸோ வடகொரியாவில் ஏற்பட்டிருக்க உச்சகட்ட பணவீக்கம், இதோட அல்டிமேட்டா உணவு பற்றாக்குறை, இதோட அடுத்த கட்டமாக உணவு பஞ்சம் எந்த அளவா இருக்குன்ற விஷயம் இந்த விலைப்பட்டியல் மூலமா மக்களுக்கு இப்போ தெளிவாக தெரிஞ்சிருக்கும். நான் உங்ககிட்ட காண்பிச்சிருக்கிறது வெறும் 3 உணவுப் பொருட்களை பற்றி மட்டும்தான். இது எல்லாம் தாண்டி எவ்வளோ விதமான உணவுப் பொருட்கள் இருக்கும், அப்போ அதுக்கெல்லாம் எவ்வளோ விலை நிர்ணயம் பண்ணப்பட்டிருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு பொருளுக்கான டிமாண்ட் எந்த அளவு இன்க்ரீஸ் ஆகுதோ அதை விட அதிகப்படியாக அதோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். புரியுதா? தேவை இருக்கிற வரைக்கும் தான் ஒரு பொருளுக்கான மதிப்பு. இது இந்த வடகொரியால தெளிவாக பார்க்க முடியுது. சரிப்பா, நீ எதுக்காக இப்போ இந்த விலைப்பட்டியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்கு. காரணம் ஒரு கண்டனம் பண்ண மாட்டோம்ல. இந்த ஸ்கிரீன்ல தெரியுறாரே மகா புண்ணியவான், வட கொரியாவோட அதிபர் கிம் ஜாங் உன். அவர் இப்போ நாட்டு மக்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காருங்க. அது என்ன உத்தரவுனா, வர்ற 2025 வருஷம் வரைக்கும் நம்ம வடகொரியாவில் வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் எல்லாருமே கம்மியாக சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம நாட்டில் ஏற்கனவே உணவு பற்றாக்குறை தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இது உணவு பஞ்சமாக மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை, மக்கள் தொகை மொத்தமாக போக ஆரம்பிச்சிடும். அதனால எல்லாருமே வீட்டில் கம்மியாக சாப்பிடுங்க அப்படின்றாரு. நினச்சி பார்க்க முடியுதா? ஒரு நாட்டோட அதிபர் நாட்டு மக்களுக்கு போட்டிருக்க உத்தரவு தான் இது. இதை மனசில் வாங்கிக்கிட்டு வீட்டில் ஒருவேளை சாப்பாடுங்க கிடைக்கிறதே இப்போ கஷ்டம் வடகொரியாவில். அதுலேயே அவங்க கம்மி பண்ணி சாப்பிட்றதா இருந்தா நரக வாழ்க்கையாக இருக்கும். என்னப்பா இது, மற்ற நாடுகளோட இது போல பெருசாக பசி பட்டினி வந்த மாதிரி தெரியலையே, ஆனால் வட கொரியாவில் மட்டும் எதுக்காக இந்த உணவு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு காரணம் கிடையாது மக்களே, 5 காரணங்கள் இருக்கு. இதில் மொதல் காரணம் நீங்கள் எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு காரணம் தான் இயற்கை பேரழிவுகள். சமீப காலமாக வட கொரியாவில் மழை அடித்து வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. அதை நீட்சியாக வெள்ளம் அந்த இடத்துல பல பகுதிகளை புரண்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இது கூடவே கொரோனா வைரஸ், இது எல்லா நாடுகளையும் எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்திச்சோ அது எல்லாம் விட ஒரு படி மேலே தான் இங்கே ஏற்படுத்தி இருக்கு. அதான் அடிப்பட்ட இடத்துல திரும்ப அடிச்சா வலி உயிர் போகும்னு சொல்லுவாங்களே, வடகொரியாவில் கொரோனா விஷயத்தை அப்படிதான் பார்க்க முடியுது. ஏற்கனவே டேமேஜ் ஆகிட்டு இருக்க கண்ட்ரி, அதில் கொரோனா வந்து என்ன டேமேஜ் ஏற்படுத்திச்சு. இது எல்லாத்துக்கும் அடுத்தபடியாக புயல். இவ்வளோ பிரச்சனைகள் மாதத்துக்கு ஒரு வாட்டியும் வாரத்துக்கு ஒரு வாட்டியும் ஒரு நாட்டில் அரங்கேறிட்டே இருந்துச்சுன்னா அங்கே எப்படி அந்த நாட்டால் ஸ்டேபிளாக இருக்க முடியும்? ஏன்னா என்னதான் நீங்கள் விவசாயம் பண்ணாலும் கூட இயற்கை பேரழிவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்துகிட்டு இருந்தா எப்படி விவசாயம் செழிக்கும்? நீங்கள் மகசூல் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சுன்னா அதுக்கான காலத்திட்டம் இருக்கணும், அதுக்கான வானிலை கரெக்டாக இருக்கணும். அறுவடை பண்ண போகிற நேரத்தில் திடீர்னு வெள்ளம் வந்து ஃபுல்லாக அடித்து காலி பண்ணுறது இது போல் இருந்தால் உணவு பற்றாக்குறை ஏற்படாமல் என்ன ஆகும்? வடகொரியாவில் அந்த நிலைமை தான். ஸோ உணவு பற்றாக்குறை இங்கே எட்டி பார்க்க முதல் காரணம் இயற்கை பேரழிவுகள். ரெண்டாவது காரணம் அங்கே போதிய இறக்குமதி கிடையாது. இதுதான். ஏன்னா கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்ட டைமில் எல்லா நாடுகளோட எல்லை பகுதிகளும் மூடப்பட்டுருச்சு, வர்த்தக போக்குவரத்து முற்று முழுதாக ஸ்தம்பிச்சிருச்சு. அதுவும் இந்த வடகொரியா பெரும்பாலும் நம்பி இருக்கிறது வர்த்தகத்தில் பார்த்தீங்கன்னா சைனாவை தான். சைனா அதோட பார்டரை க்ளோஸ் பண்ணதுலேருந்து வடகொரியாவுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா வடகொரியாக்குள்ள அவங்க அதிகப்படியான உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ண முடியல, மக்கள் தொகை ரொம்ப கம்மி, அவங்களுக்கு தேவையான உணவை அங்கே தயாரிக்க கூட அவங்களுக்கு திராணி கிடையாது. அதனால தான் வெளியிலேருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொரோனா டைம்ல எல்லை மூடப்பட்டதால அந்த இறக்குமதி ஸ்டாப் ஆகுது. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்டுட்டு இருந்தவங்க அப்படியே ஒரு வேளையாக குறைக்கிற அளவுக்கு பிரச்சனை பெருசாக மாறி இருக்கு. மூணாவது காரணம் விவசாய பொருட்கள் இருக்குல்லங்க, அதுவும் அந்த மூலப்பொருட்கள். இப்போ விவசாயம் பண்ணுறதா உரம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும், அது சார்ந்த நிறைய விவசாய பொருட்கள் கையில் உங்களுக்கு தேவைப்படும். அந்த பொருட்களுக்கே பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னா விவசாயம் இதன் காரணமாக சரியாக உங்களால் செய்ய முடியல அப்படின்னா உணவு பற்றாக்குறை ஏற்படாமல் என்னவாகும்? நாலாவது காரணம், இந்த வட கொரியா அப்படின்றது கொஞ்சம் இந்த பழமைவாதத்தை அதிகமாக தூக்கி பிடிக்கிறவங்க. அவங்க இந்த புதுசாக வர மிஷினரிஸ் அதெல்லாம் பெருசாக மதிக்க மாட்டாங்க. இதுவே அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. ஏன்னா அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேலைகளை இப்போ வரைக்கும் மனுஷன் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நாம இப்போ வரைக்கும் இயந்திரம் செய்யறதா ஒரு சில வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அதங்க விவசாயத்தில் நம்ம டிராக்டரை பயன்படுத்துறோம்ல, இந்த டிராக்டரை பயன்படுத்தாம அவங்க ஒரு இயற்கை விவசாய முறையை அப்படியே பயன்படுத்துறது அப்படி இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்க இயந்திரத்தோட உதவியை நாடாம இருந்தால் அப்படி இருக்கும்.
இது இப்போ அங்கே அதிகமாக இருக்கிறதால தான், இயந்திரமயமாக்கல் சுத்தமாக அங்கே இல்லாதனால தான் உணவு பற்றாக்குறையே மேலே எழுந்து நிற்குது. ஏன்னா அங்கே இருக்க பாப்புலேஷன் கம்மி அப்படின்னு அவங்க கண்டிப்பாக இயந்திரமயமாக்கல்ல முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும். அவங்க அதை பண்ணலை, இப்போ சிக்கிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சாவது காரணம், உலகம் அறிஞ்ச காரணம், வடகொரியா எதுக்கு ஃபேமஸோ இல்லையோ, புதுசு புதுசாக நிறைய மிசைல்ஸை லான்ச் பண்ணுறதுல பேர் போன நாடு. அதுவும் அமெரிக்கா பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டு இருக்க நாடு இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வடகொரியா தான். அவங்க சமீபத்தில் கூடங்க 3 ஏவுகணைகளை சோதனைக்கு உட்படுத்தி இருந்தாங்க. ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபையும் அமெரிக்காவும் உலக நாடுகளும் வடகொரியா மேலே கொந்தளிப்பில் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வடகொரியா தொடர்ந்து இது போல மிசைல் சோதனைகளை முன்னெடுக்கவே எல்லாம் கடுப்பாயிட்டாங்க. ஏற்கனவே நிறைய பொருளாதார தடைகள் இந்த வடகொரியா மேலே விதிக்கப்பட்டிருக்கு. நிறைய உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், நிறைய மெட்டல்ஸாக இருக்கட்டும், வர்த்தகத்துக்கு தேவையான நிறைய அடிப்படை மூலப்பொருட்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தோட இறக்குமதியும் வடகொரியால தடை செய்யப்பட்டிருக்கு. தடை செஞ்சது வேற யாரும் கிடையாது, ஐக்கிய நாடுகள் சபையும் இன்னொரு பக்கம் அமெரிக்காவும். ஸோ உணவுப் பொருட்கள் விஷயத்துல இந்த அளவு இறக்குமதியும் தடை செய்யப்படுது அப்படின்னா அவங்களால புடைக்க முடியுமா பெருசா? இந்த ஏவுகணை அப்படின்ற முயற்சியை வடகொரியா கையில எடுத்து சோறு இருக்குல்லங்க, சோறு சாப்பிட்றதுக்கான சோறு அது கிடைக்காத அளவுக்கு தான் தலையிலே தானே மண்ணை வாரி போட்டிருக்காங்க. அடுத்த சோமாலியாவா மாறுற வாய்ப்பு வடகொரியாவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இது அப்படிதான் சொல்லணும். 2025வது வருஷத்துக்குள்ள சீனா வடகொரியா பார்டரை மட்டும் ஓப்பன் பண்ணல அப்படின்னா அடுத்த சோமாலியாவா கண்டிப்பா வடகொரியா மாறும். இது நானா மிகைப்படுத்தி சொல்ற விஷயம் கிடையாது. வடகொரியா அபிஷியல்ஸ் அங்க இருக்க அரசு கிட்ட சொல்லியிருக்க விஷயம். கடந்த 2020 வருஷம் கொரோனா ஸ்ப்ரெடிங் பீக்கை தொட்டிருந்த அந்த நேரத்துல தான் இந்த வடகொரியா சைனாவோட எல்லை மூடப்பட்டிருந்துச்சு. இது திறக்கிறதுக்கு 5 வருஷத்துக்குள்ள இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க, பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு கிடைச்சிருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா திறக்கிறது கஷ்டம் தானாங்க. இந்த 5 வருஷத்துக்குள்ள க்ளோஸ் பண்ணிருக்க பார்டர் மட்டும் திரும்ப ஓப்பன் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா அடுத்த சோமாலியா வடகொரியா தான். ஏன்பா வடகொரியால ஒரு விஷயம் நடந்தா அவ்வளோ சீக்கிரம் வெளி உலகத்துக்கு தெரிய வராது, உனக்கு மட்டும் எப்படி இவ்வளோ இன்ஃபோஸ்லாம் கையில கிடைச்சது அப்படின்ற கேள்வி கேட்டீங்கன்னா, வடகொரியாவில் ஒரு சம்பவம் இப்போ அரங்கேறிச்சுங்க. ஒரு மீட்டிங் சார்ந்த சம்பவம். அதை சார்ந்து தான் எனக்கு மட்டும் இல்லை உலக நாட்டு ஊடகங்களுக்கு இந்த தகவல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த வடகொரியாவோட சவுத் ஹாம்யாங் அப்படின்ற பகுதியில் சமீபத்தில் ஒரு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணப்பட்டிருந்துச்சு. அது வேற எதுவுமே கிடையாது, ஒர்க்கர்ஸ் பார்ட்டியோட சென்ட்ரல் மிலிட்ரி கமிஷன் இது சார்ந்த கூட்டத்துக்கு தான் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருந்துச்சு. அதில் வந்த அதிகாரிகள் எல்லாருமே விவாதிச்ச ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் நிலவிக்கிட்டு இருக்க உணவு பற்றாக்குறை, உணவு பஞ்சமாக மாறுறதுலேருந்து நாம் எப்படி நம்மளை தற்காத்துக்கலாம், இதுக்கான ஆலோசனைகள் என்னென்ன இருக்கு, இதுக்கான யோசனைகளை தெரிஞ்சவங்க முன்வைங்க, இது சார்ந்துதான் முற்று முழுதான் அந்த மீட்டிங்ல பேசப்படுச்சுங்க. இந்த மீட்டிங்ல அவங்க இவ்வளோ விஷயத்த பேசினதுக்கு அப்புறம் தான் சர்வதேச ஊடகங்களுக்கு அந்த மீட்டிங் சார்ந்த தகவல் கிடைச்சது. இதனால தான் நமக்கே தெரிய வந்திருக்கு வடகொரிய மக்களோட ஒவ்வொரு அல்லல் படும் தருணங்களை பற்றியும். வடகொரிய மக்கள் நிலைமை ஏற்கனவே மோசமாக இருக்க நாம பரிதவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாருமே மனுஷங்க தான், எந்த நாட்டில் பிறந்திருந்தாலும். இந்த பரிதவிப்பை இன்னும் அதிகமாக்குற மாதிரி UN world food programme ஒரு ஸ்டாட்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வடகொரிய மக்களில் 40% பேருக்கு ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வந்தாலே ரொம்ப கொடூரம். 1-2 குழந்தைங்களுக்கு வந்தாலே ரொம்ப கொடூரம், ஊட்டச்சத்து குறைபாடுன்ற பிரச்சனை. ஆனால் அங்கே இருக்க 40% மக்களுக்கு, அந்த நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த பாப்புலேஷன் எவ்வளோ தெரியுமாங்க? 2.5 கோடி மட்டும்தான். அதில் 40%னா இது ரொம்ப அதிகம். அப்போ அந்த நாட்டில் எந்த அளவுக்கு உணவு பற்றாக்குறை தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டாட்ஸை சொல்லியும் கூட ஒரு சிலருக்கு புரியாது வடகொரியாவோட இப்போதைய நிலைமையை பற்றி. அதை இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்றதா இருந்தால் சமீபத்திய 2 உத்தரவுகளை பற்றி சொல்கிறேன். கிம் ஜாங் உன்னு பிறப்பிச்சிருந்த 2 உத்தரவுகள், அதை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அந்த மக்களோட வழி உங்களுக்கு தெளிவாக புரியும். இவரோட மொதல் உத்தரவு என்ன நம்ம வெளியிட்டு இருந்தாரு, இது போல் நாம் ஆமக்கறி சாப்பிட்றத திரும்பவும் ஆரம்பிக்கலாம். ஏன்னா நாம் இங்கே பாரம்பரிய முறையில் ஆமக்கறியை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் நாம் நவீன யுகத்துக்கு வந்ததுனாலேயே அந்த ஒரு உணவு முறையை நம்ம விட்டுட்டோம். வட கொரியாவில் இப்போ உணவு பற்றாக்குறை மேலோங்கி நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் ஆமக்கறிக்கு மாறுங்க, அந்த கறி ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், ஸோ அதனால் சாப்பிடுங்க அப்படின்ற உத்தரவை அவர் முதல்ல பிறப்பிச்சிருந்தார். அதுக்கப்புறம் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த மாதிரி தெரியல, உணவு பற்றாக்குறை மேலே தான் இருந்துச்சு. இதை பார்த்து கிம் ஜாங் உன் ரெண்டாவதாக என்ன உத்தரவு தெரியுமா பிறப்பிச்சிருந்தாரு? இது போல் நாய் இறைச்சியை நாங்கள் ஃபுல்லாக வெட்டி மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இருந்தாலும் போதலை, இறைச்சி போதலை, அதனால் மக்கள் பல பேர் வீடுகளில் செல்ல பிராணியாக நாய்களை வளர்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த நாய்களை இறைச்சி கடைகளுக்கு அனுப்புங்க, அவங்க அதை வெட்டி கொடுப்பாங்க, அதை மக்கள் சாப்பிட்டு இப்போதைக்கு உணவு பற்றாக்குறை பிரச்சனைலேருந்து வெளியே வாங்க அப்படின்னு ரெண்டாவது உத்தரவு பிறப்பிச்சார். கொஞ்சம் நினச்சி பார்க்க முடியுதா? ஒரு சில வீடுகளில் செல்ல பிராணிகளை குடும்பத்தில் பிறந்த ஒரு உறுப்பினராகவே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, தன்னோட தங்கையா தம்பியா இது போலே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட செல்ல பிராணி நாயை வெட்டி அதை அவங்க சாப்பிட்றப்ப ஏற்படுற மன வலி இருக்கே, அதெல்லாம் உச்சகட்ட கோரமாக இருக்கும். இந்த 2 உத்தரவுகளுக்கு அடுத்தபடியாக தான் இப்போ அவர் பிறப்பிச்சிருக்க உத்தரவு 2025வது வருஷம் வரைக்கும் எல்லாம் கம்மியாக சாப்பிடுங்கன்றது. மக்களே, இந்த கண்டென்ட்ல இருந்து நாம் சிந்திக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி பார்க்கலாம். இதில் முதல் விஷயம், ஒரு சர்வாதிகாரியால் ஒரு நாடே சர்வநாசமாகும் அப்படின்றதுக்கு வடகொரியா ஆகச்சிறந்த உதாரணம். இந்த ஒரு பயபுள்ள கிம் ஜாங் உன் மட்டும் கரெக்டாக இருந்தார், இந்த மிசைல் சோதனைகளை ஃபுல்லாக நிறுத்திட்டு ஒவ்வொரு நாடுகள்கிட்ட இணக்கமாக போயிட்டு அணு ஆயுதம் சார்ந்த அச்சுறுத்தலை அடிக்கடி விடுக்கிறத விடுத்துட்டு மெச்சூர்டாக நடந்துகிட்டு இருந்தார் அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைகளை அந்த ஒற்றை நாட்டு மக்கள் ஏந்திருக்க வேண்டாம். ஆனால் அவங்க அட்வான்ஸான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து நிற்கல. இப்போ அத்தியாவசியமான பிரச்சனை உணவுன்ற அத்தியாவசியமான ஒன்றே கிடைக்காம அங்கே இருக்க மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் வேறு யாருமே கிடையாது, தலைவர் மட்டும்தான். என்னடா ஓப்பனாக ப்ளேம் பண்ணுற நினைக்காதீங்க. ஒரு நாட்டோட தலைவராக இருக்காங்கன்னா அந்த நாட்டில் நல்லது நடந்தாலும் அவங்க தான் பொறுப்பு, கெட்டது நடந்தாலும் அவங்க தான் பொறுப்பு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த உள்ளூர் அரசியலை விட்டுருங்க, உலக அரசியல் தான் உங்களுக்கு பெரிய தலைவலியை கொடுக்கும். அமெரிக்காவில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு அக்ரிமெண்ட்ல அரசு கையொப்பமிடும், அது அமைஞ்சிக்கரில் இருக்கிற நம்ம ஏரியா வரைக்குமே இம்பாக்டை ஏற்படுத்தும். இதுதான் உலக அரசியல், சிம்பிளாக சொல்றதா இருந்தா. இப்பேற்பட்ட உலக அரசியலை மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறது கிம் ஜாங் உன் கிடையாது. அவரை நம்பி அந்த நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே 2.5 கோடி மக்கள், அவங்க தான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கண்டிப்பாக எந்த நாட்டிலையுமே இது நடந்துடக்கூடாதுங்க, அப்பேற்பட்ட மோசமான விஷயம்.
வட கொரியாவில் ஒவ்வொரு வருஷமும் இந்த பிறப்பு விகிதம் இருக்குல்லங்க, அது குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. மக்கள் தொகை எண்ணிக்கை குறையிற நாடா வடகொரியா இப்போ பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இவ்வளோ மோசமான நிலைமை ஏற்படுது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் உணவு பற்றாக்குறை, உணவு பஞ்சமாக மாறுறது மட்டும்தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு வட கொரியாவில் உணவு பற்றாக்குறை மட்டும் கிடையாது, உணவு பஞ்சம்ன்ற அடுத்த ஸ்டேஜுக்கு இந்த இக்கட்டான நிலைமை போயிருக்கு. அதை ஒத்துக்கதான் ஒரு சிலருக்கு மனசு இல்லை, பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வடகொரியா பற்றி கண்டென்ட் பண்ணால் சுவாரஸ்யமாக இருக்கும் எப்போவுமே. ஆனால் இன்னைக்கு பரிதாபமாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே இருக்க மக்களை நம்மளோட உடன் பிறந்தவனாக நினச்சோனாக்கா கண்டிப்பாக நம்ம மனசில் பரிதாபம் எட்டி பார்க்க தான் செய்யும். எது எப்படியோங்க, உலக அரசியலில் மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்க வடகொரிய மக்கள் இருக்காங்களே, அவங்க பாதுகாக்கப்பட்டா நலம். அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்க. மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.